நீங்க ஏன் டிமாண்ட் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இங்க ஆளுகின்ற அரசு மட்டும் பிரச்சனை கிடையாது. நிர்வாக அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், காவல்துறை.
அதான்
நாங்களும் அரசு மேல ஒரு வருத்தத்தில் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஜெயலலிதாவா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், கலைஞரா இருக்கலாம், தளபதியா இருக்கலாம்.
ஏன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களாம் பேரை சொல்லிட்டு இவங்க மட்டும் கலைஞர் தளபதியாக மாத்திட்டீங்க.
இது இப்படிலாம் குற்றச்சாட்டு கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
விஜய் அவர்கள் கூத்தாடி விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பின் நிமித்தமா சொல்றாரு.
அண்ணன் இங்கதான் இருக்காரு. இல்ல நீங்க ambedkar ஐ பேசுங்க.
அவர் ambedkar ஐ தாண்டிய ஒரு தலைவராக thirumavalavan அவர்களை பார்த்தாருன்னு ஏன் நினைக்க மாட்டீங்க?
தவெக வரட்டும், வளரட்டும், ஜனநாயகமா நிக்கட்டும். கூட்டணிக்குள்ள நாங்க இருக்கும்போது அந்த கூட்டணி உடைக்கிற வேலையை பார்க்காதீங்க. வேங்க வயல்னு மேடையில் பேசுறீங்க, வேங்க வயலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு சின்னத்துறை வீட்டுக்கு போயிட்டு வாங்க, ஒரு ட்ரிப்பு.
விஜயை தேடும் கட்சிகள் அவர் மறுத்து அவர் ஒரு கட்சியை தேடுறாரு. அந்த இடத்துல நீங்க பெருமை தானே பண்ணு,
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது சொன்னது வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். அதுல வந்து சொல்ற நாங்க யார் கூட நிக்கணும்னு நாங்க முடிவு பண்ணோம்.
அப்புறம் ஏன்னா திட்டுறீங்க?
எத்தனை ஆணவ படுகொலை, எத்தனை வன்கொடுமைகள், எங்க வழியவே நீங்க தெரியாம நீங்க மேடையில் 1000 பேசலாங்க. தமிழ்நாட்டில் எப்ப எது வேணாலும் நடக்கும்.
கூத்தாடி விஜயங்க அவர் என்ன தெரியும், உங்களை எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு.
அப்படி இல்லை. நடிகர் விஜயை பற்றி சில தகவல்கள் கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம வந்து சொல்ற தப்பு கிடையாது அவர் முடிவு பண்ணியிருப்பார். நீங்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் திருமாவளவன் வெளியிடுங்க, எழுச்சி தமிழ் வெளியிடுங்க. தலைவரோட விஜய் உங்களுக்கு பெரிய ஆளா? நான் கேட்கிறேன். ஊடக வெளிச்சம் உள்ள ஒரு நபர், அவர் பெரிய கோடீஸ்வரர், லாபி தொடர்புகள் எல்லாம் கிடைக்குது, அவர் வெளிச்சத்தில் இருக்காரு.
அவரை பத்தி இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுதானே துணை பொதுச் செயலாளருங்கிற பதவியை அண்ணன் கொடுத்தாரு. நீங்களும் போயிட்டு விடுதலை சிறுத்தைகளை பத்தி படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு.
அவர் பண்பாளருங்க. அவர்கிட்ட நீங்கள்
நீங்க சொல்றதுக்கு மாற்று கருத்து விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பார் thirumavalavan மீது. ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர், அதை பார்த்துருப்பீங்க நீங்க.
அவங்களாம் சும்மா ஒரு அவங்க போய் அர்ஜுன் சம்பத்தோட உட்காந்துருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஆயிரக்கணக்கான அவதூறுகளை கடந்து நிற்கிறான்.
அவர்களை பொதுச் செயலாளராக நியமிச்சப்பவும் அவர் வன்மத்தில் இருந்ததால ஒரு கருத்துக்கள்.
மக்கள்கிட்ட வேலை செய்யணும். சும்மா பந்தா காட்டிக்கிட்டு மேடையில் போய் நின்றுக்கிட்டு அப்படி கையை காட்டுறது அப்படி
aadhav arjuna நீக்கத்திற்கு முன்னும் நீக்கத்திற்கு பின்னும்
சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. மன்னர் பரம்பரை அப்படின்றாரு, காஞ்சி பெரியவர் நல்லவர் அப்படின்றாரு. கூட்டணி கட்சிக்குன்னு ஒரு கூட்டணி தர்மம்னு சொல்றோம்ல, அப்ப எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்கு.
கூட்டணி தர்மத்தை நீங்க கேட்குறீங்க. அவர் என்ன கேட்குறாங்க? கூட்டணி மரியாதையை அவர் கேட்குறாரு.
அவர் எங்க சொல்லணும்? கட்சிக்குள்ள சொல்லணும், கட்சி செயற்குள்ள பேசணும். பிறப்பால் யாரும் முதல்வர் தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாமா?
இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
mk stalin அவர்கள் எடுத்தோன்னு முதல்வர் ஆகலை. உதயநிதிக்கிட்ட அவ்வளோ பெரிய ஸ்பேன் இல்லாமல் ஜெயிக்கிறார்.
நீங்க அப்படியே பார்க்கக்கூடாது. மேடை ஏறும் போதே தலைவர் சொல்லியிருக்காரு, திமுகக்கு எதிராக எதுவும் பேசிடாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புறாரு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ டிமாண்டபிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தென் மாவட்டங்களில் எந்த கட்சிக்குமே வெற்றி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ சரி தமிழ்நாடு முழுக்க ஓகே, சரி தமிழ்நாடு முழுக்கவே விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் வாக்குகள் கிடையாது, வெற்றிகள் கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
தமிழ்நாடு முழுக்க, வட மாவட்டம் இருக்கலாம்.
நீங்கள் ஏன் டிமாண்ட் வைக்க மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு இத்தனை சீட்டை விட்டுட்டு எங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
ம் ம்
3.5 வருஷம் ஆயிடுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு. உங்களோட கூட்டணி வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு.
ம்
மாற்றம் என்ன இருக்குன்ற ஒரு கேள்வியை மக்களே கேட்குறாங்களே, அவர் சார்ந்த மக்களே கேட்குறாங்க.
நீங்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டீங்க. நீங்கள் இங்கே ஆளுகின்ற அரசு மட்டும் பிரச்சனை கிடையாது.
ம்
இங்கே நிர்வாக அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், காவல்துறை கடைநிலை ஊழியர்கள்,
அதான் 5 வருட ஆட்சியாளர்களோட 60 வயசு வரை வேலை பார்க்குற அதிகாரிகள் இங்கே டேஞ்சராக இருக்காங்க.
இங்கே அதிகாரிகள் முக்கியம். நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்கன்னா அரசையே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க.
சரி. ம்
நாங்களும் அரசு மேலே ஒரு வருத்தத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருத்தத்தில் இருக்கும், அது வேற.
சரி, ஓகே. ம் ம்
இங்கே உள்ள நிர்வாக சிக்கல் இருக்குங்க. இங்கே ரெவன்யூ துறையில் பிரச்சனை இருக்குது, புரியுதுங்களா? இந்த கொடி ஏற்றுனதுக்காண்டி 3 அரசு சஸ்பெண்டுங்க.
அதான் அதான்
எந்த காலம் நடந்திருக்குங்க இது? தமிழ்நாட்டு அரசியல் நடக்கலைங்க. கொடியேற்றுனதுக்காண்டி ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சியினுடைய கொடியேற்றுனதுக்காண்டி 3 அரசு சஸ்பெண்ட் செய்வாங்களா? இன்னைக்கு மதுரையில் போராட்டம், மதுரையில் அரசு ஊழியர் போராடிட்டு இருக்காங்க.
மதுரை.
இப்போ விஓ, தாசில்தார், ஆர்ஐ, இது பார்த்துறீங்களா? அப்போ என்னன்னா அந்த சங்கீதாங்கிற மாவட்ட செயலாளருடைய சாதி வெறி.
ம்
அப்போ இந்த அதிகாரியுடைய மூளைகள் மாறணும், நிர்வாகத்தில் இருக்க மூளை மாறணும். உள்துறை செயலாளரா, உள்துறை காவல்துறை அதிகாரிகளா, டிஜிபியா, சங்கர் ஜிவாலா மாறணும். அவர் அவர் முதலமைச்சர் மட்டும் குறை சொல்லி பிரச்சனை கிடையாதுங்க, அது கிடையாது. இங்கே உள்ள நிர்வாக கட்டமைப்பு அப்படி இருக்கு. சாதியா இருக்கான், மதவாதியா இருக்கான், சனாதனவாதியா இருக்கான். அப்ப இந்த கட்டமைப்பு மாறாத வரைக்கும் நீங்க சும்மா 5 வருஷத்துக்கு வர முதலமைச்சர் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
ம்
இங்க எடப்பாடியா இருக்கலாம், ஜெயலலிதாவா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், கலைஞரா இருக்கலாம், தளபதியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
அது ஏன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களாம் பேரை சொல்லிட்டு இவங்க மட்டும் கலைஞர் தளபதியாக மாற்றிட்டீங்க.
இல்லை யதார்த்தம் இது இப்படிலாம் குற்றச்சாட்டு கண்டுபிடிக்கிறீங்கன்னா அது என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
இப்போ பேசும்போது பண்பியல் சார்ந்த ஒரு மனிதர் தொல் thirumavalavan அவர்கள்னு சொன்னீங்க. இப்போ அவர் இருக்கும் இடத்தையும் அவர் சார்ந்த நபர்களுமே பண்பாக மாற்றுறவர் ஒரு நபருங்கிறது தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு விவகாரம் நடந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் கூத்தாடி விஜய் அப்படின்னு சொல்லி அவர் கூத்தாடியும் கூத்துங்கிற தவறு கிடையாது, கூத்துங்கிற அவரோட தொழில்னு விஜய் சொல்லிட்டாரு. இப்போ ஊடகங்களில் ஆளூர் ஷானவாஸ் உட்பட்ட நல்லா தெரிந்த மனிதர்கள் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் அழுத்தமாக கண்டிப்பாக அவர் பேசும் விதங்கள் தொனிகள்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி அவப்பெயர்கள் தானே வருது.
இல்லை அது என்னன்னா வந்துட்டு அண்ணன் இங்கே தான் இருக்காரு, நம்ம மனசுல இருக்காரு அப்படின்ற இருக்குல்ல, அது அவர் அப்படி சொல்றாரு.
ஆமாம்
அப்படி சொல்லக்கூடாது. அவர் ambedkar பற்றி பேசுங்கிறோம் நாங்கள். அந்த புத்தக வெளியீடுங்கிறது ambedkar பேசுறது.
அண்ணா, அதை தாண்டி இப்போ நான் விஜய் சப்போர்ட்லாம் பண்ணல, நான் தாவேக்காவும் கிடையாது.
நான் சொல்ல புரிஞ்சுங்க.
அவர் ஒரு அன்பின் நிமித்தமாக சொல்கிறாரு அண்ணனோட மனசு இங்கே இருக்குன்னு.
இல்லை ரைட், ஓகே, நீங்கள் ambedkar பேசுங்க, அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற கட்டுரைகளை பேசுங்க, கொடுத்த தலைவர்களை பற்றி பேசுங்க. அப்போ ambedkar பேசாமல் நீங்கள் போய் திமுக டார்கெட் பண்ணுறது என்ன நியாயம்?
அவர் ambedkar தாண்டிய ஒரு தலைவராக thirumavalavan அவர்களை பார்த்தாருன்னு ஏன் நினைக்க மாட்டீங்க?
மகிழ்ச்சிங்கிறவங்க நாங்கள் அவர் வாழ்த்துறோம், தவெக வரட்டும், வளரட்டும், ஜனநாயகமாக நிற்கட்டும், கருத்தியெல்லாம் பேசட்டும், வரவேற்கிறோம். ஒரு கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கும்போது அந்த கூட்டணி உடைக்கிற வேலையை பார்க்காதீங்கிறோம். ஒரு கூட்டணி, நாங்கள் ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கோம், அந்த கூட்டணிக்குள்ளே உடைக்கிற வேலையை பார்க்காதீங்க, அது தேவையில்லை.
இந்த வார்த்தை சரியான வார்த்தை. ம்.
உங்கள் கட்சி வளரணும், உங்கள் கட்சி வளரணும், நீங்கள் அதுக்கு முயற்சி எடுங்க, அதுக்கு வந்து நீங்கள் போராடுங்க.
வருவதும் வராது எங்களோட விருப்பம்.
சாதிய வன்கொடுமையில் போய் பேசுங்க. வேங்க வயல்னு மேடையில் பேசுகிறீங்க, வேங்க வயலுக்கு போயிட்டு வாங்க ஒரு ட்ரிப்னாச்சும் போய் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வேங்க வயலில் எட்டி பாட்டுவாங்க பாருங்கள்.
ம்.
சாதிய வன்கொடுமை பாருங்க. சின்னத்துறையை கூப்பிட்டு வீட்டில் பேசுகிறீங்க, மேடைக்கு ஏற்றுறீங்க, சின்னத்துறை வீட்டுக்கு போயிட்டு வாங்க ஒரு ட்ரிப்பு. அப்போ அதை தான் அரசியலாகும்.
விடுதலை சிறுத்தைகள் கோவப்படுறதுக்கு இங்கே இடம் கிடையாது. நீங்கள் பெருமை தான் படணும். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினவரும் பல்வேறு கட்சிகள் விஜயை தான் கூப்பிட்டாங்க கூட்டணிக்கு. ஒரு பக்கம் நாம் தமிழர் என்ன சொன்னாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணாமலை லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுகன்னு வரையும் பேசலை. எடப்பாடியார் கூட கூட்டணி போகிற மாதிரியான ஒரு சில ஊடகங்கள்லாம் பேசுது. ஏன் அனைவருமே விஜய் இங்கே வருவார் இங்கே வருவார்னு பேசும்போது விஜய் மட்டும்தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு பேசுகிறாரு. ஆதவ் அர்ஜுனாவோட ஒரு மேடை போகிறார். அண்ணன் திருமா இவ்வளோ நாள் அந்த ஆட்சியிலும் அதிகாரம் யாருன்ற கொஸ்டின் மார்க் இருந்தது. எண்ட் ஆஃப் the டே வந்து நான் விடுதலை சிறுத்தைகளை தான் நான் போகிறேன், இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் என்ன சேர்த்துட்டாலும் சரி அவங்க வந்துட்டாலும் சரி என்னோட கூட்டணி இருப்போங்கிறது விடுதலை சிறுத்தைகள். அப்போ விஜயை தேடும் கட்சிகள் அவர் மறுத்து அவர் ஒரு கட்சியை தேடுறாரு. அந்த இடத்துல நீங்கள் பெருமை தானே பண்ணுங்க, கோவப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல.
மகிழ்ச்சி. அவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகள் முழக்கம்.
ஆமாம்,
அதை அவர் சொன்னது வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். அதில் வந்து சொல்கிறேன், ஒரு அஜெண்டாவோட பேசக்கூடாது, புரியுதுங்களா?
அப்புறம் ஏன்னா திட்டுறீங்க?
ஒரு அஜெண்டாவோட அந்த கூட்டணிக்குள்ளே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டால் டக்குன்னு வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் யார் கூட நிற்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணோம். நாங்கள் சொல்கிறோம், தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இலக்கும் தன் வலிமை. தத்துவம் தான் இங்கே வெற்றி பெறும், கோட்பாடு தான் இங்கே வெல்லும். அப்போ விஜய் வந்து இப்போ தான் மாநாடு போட்டிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் இன்னும் தத்துவ ரீதியாக வந்து நீங்கள் வெளியே வாங்க, பேசுங்க, செயல்படுங்க. அப்போ தான் நான் உங்களை பரிசீலனை பண்ண முடியும். விடுதலை சிறுத்தை கட்சி 25 ஆண்டு தேர்தல் அரசியல் இருக்கும், 10 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் இருக்கும், 35 ஆண்டு கால கள அரசியலில் களத்தில் மக்கள்கிட்ட நின்றுருக்கோம். எத்தனை ஆணவ படுகொலை, எத்தனை சாதிய படுகொலை, எத்தனை வன்கொடுமைகள், எத்தனை தேர்தலில் நடந்த வன்கொடுமைகள். சிதம்பரம் ஒரு தேர்தல் 99 முதல் முதல் தேர்தலுக்கு வரும்போதே பெரிய கலவரத்தோடு தான் நாங்கள் வந்திருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிதானே பானையை உடைப்போன்ற ஒரு கலவரத்தில் தானே இருந்தது.
பொன்பரப்பில் வந்து அடிச்சு நொறுக்கு நாங்கள் ஓட்டு போட வந்தப்போ நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் எதுவுமே சந்திக்காமல், எங்கள் வழியவே நீங்கள் தெரியாமல் டக்குன்னு நாங்கள் சொன்ன ஒரு முழக்கத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, நாங்கள் தான் சொல்கிறோம் இன்னொரு முழக்கம், தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை அமைப்பாய் நூலில் தலைவர் சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் தத்துவத்தை ரீதியில் உங்க கூட நிற்கிறோம்.
இப்போ உங்களோட வலிகளை புரிஞ்சுட்டு அவர் ஒருவேளை நானும் வந்து நிற்கிறேன், உங்களுக்கு வலிகள் இருக்குது, நான் அந்த வலிக்கு ஒரு மருந்தாக என்னால் முடிஞ்சளவு நான் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு பார்வை இல்லையா விடுதலை சிறுத்தைகளில்?
அப்படிலாம் வந்து களத்துக்கு வராமல் பேச முடியாதுல்ல. களத்துக்கே வர நீங்கள் மேடையில் 1000 பேசலாங்க,
சரி, ஆனால் ரியாலிட்டி வேற.
மக்கள்கிட்ட போய் நிற்கிறது வேற, மக்கள்கிட்ட போகிறது வேற.
ம்.
நீங்கள் வந்து ஒரு சாதிய வன்கொடுமை நடந்தன, ஒரு சாதிய படுகொலை நடந்தன, அந்த இடத்துல நிற்கிறது இருக்கிற சூழல் இருக்குல்ல, அது கஷ்டம். அது எல்லாரும் வந்துட மாட்டாங்க. அப்போ தான் அவருக்கு தெரியும்.
சொல்லுங்க.
அவர் எப்போ தெரியுங்க, விஜய் நிறைய தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டு சூழல் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் எப்போ எது வேணாலும் நடக்கும். அரசியல் மாற்றங்கள் மட்டுமல்ல, சாதிய பிரச்சனைகள், மத பிரச்சனைகள் எப்போ வேணாலும் நடக்கும்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே
அப்போ அவர் எப்படி நடந்துக்கிறான்னு இருக்குல்ல, அப்போ தானே அவர் தெரியும்.
ஆமாம்.
இன்னும் நடக்கல, அவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு இங்கே தமிழ்நாட்டு எதுவும் நடக்கல.
ம்.
பார்ப்போம், காலம் தீர்மானிக்கும்.
அதுவும் குறிப்பாக அந்த விழாவில் மேடையில் பேசினதுக்கப்புறமா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இதுவரையும் அவர் அப்படி பேசி பார்த்தல. எப்பயுமே சிரித்து தான் ஒரு நேர்காணல் கொடுப்பாரு. அவர் ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நான் எப்போதுமே சிரித்த முகத்தோட புன்முகத்தோட தான் இருப்பேன். அவர் அப்படி தான் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அவரை ட்ரிகர் பண்ணால் கூட சிரிச்சே அவங்கள கலாய்க்கிற ஒரு பர்சன் தான் ஆளூர் ஷானவாஸ். ஆனால் அவர்கள்ட்ட இருந்து அப்படி ஒரு பேச்சை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கூத்தாடி விஜயங்க அவர் என்ன தெரியும், இந்த ஒரு பேச்சு வர ஒருத்தவங்களை எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
அப்படி இல்லை, அவருக்கு சில தரவுகள் கிடைச்சிருக்கும். நடிகர் விஜயை பற்றி சில தகவல்கள் கிடைச்சிருக்கும். அதன் அடிப்படையில் அவருக்கு ஒரு தாட் இருக்கும், இவர் இந்த கேரக்டர்லாம் உள்ளே வராரு, இந்த அரசியல் களத்தை இப்படி தான் பண்ண போகிறாரு, அப்போ நம்ம வந்து சொல்ல தப்பு கிடையாது அவர் முடிவு பண்ணியிருப்பார்.
ம்
அப்படி தான் தகவல் அடிப்படையில் பேசுகிறேன். இப்போ நான் இவ்வளோ தகவல் சொல்கிறேன்னா நான் வந்து களத்தில் நின்று பேசுனாலும் தகவல் கிடைக்குது.
ம்.
அப்போ அவருக்கு தகவல் கிடைச்சிருக்கும். விஜய் ஏன் கட்சி ஆரம்பித்தார், ஏன் வந்து விகடன் பதிப்பகம் நடத்துகிற நிகழ்ச்சியில் வந்து ஆதவன் கலந்துக்கிட்டார், ஆதவ் அர்ஜுன் ஏன் தலைவரை கூப்பிடாம அண்ணன் திருமானன் அவர்கள் தான் இந்த புத்தகத்தை வெளியிடணும்னு சொல்லி ஏன் பிடிவாதம் இல்லைங்கிறது காரணம் இருக்குல்ல.
அண்ணன் தான் நிராகரிச்சாதெல்லாம் சொல்கிறாங்களே.
ஏங்க விஜய் நிராகரிங்க, அண்ணன் வச்சு நடத்துங்க.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே இது புரியுது புரியுது புரியுது.
நான் சொல்ல புரியல. நடிகர் விஜய் நிப்பாட்டுங்க, நீங்கள் வாய்ஸ் ஆஃப் காமன், விடுதலை கட்சி துணை பொதுச்செயலாளர், திருமானச்சு வெளியிடுங்க, எழுச்சி தமிழ் வெளியிடுங்க.
ஆமாம் ஆமாம். ம். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த விகடன் குழுமமே ஒரு தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கான லாபத்தையும் அவங்க பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோமே.
ஏங்க அவங்க லாபம் பார்க்கட்டுங்க, விஜய் வேணாங்க, அண்ணன் வரட்டுங்க.
ம்
அண்ணன் இப்போ சாதாரண சாமானிய மனிதன் வந்துட்டு திருமணம் பண்ணுறான்னு வச்சுங்களேன், தலைவர் தேதி கொடுத்துருவாரு. அந்த திருமணத்துக்கு அவர் போகணும்னு வச்சுங்களேன், தாலி கட்டாமல் நிற்பான். எத்தனையோ பேர் இன்னைக்கு வேளச்சேரி திடல்லையும் ambedkar திடல்லையும் வேளச்சேரி திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து இங்கே வந்து திருமணம் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? தலைவர்லாம் கல்யாணம் பண்ணிட்டு. இப்போ நான்லாம் வந்து என் பொண்ணு வந்து வயசுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, காது குத்தவே இல்லை. அண்ணன் வந்து தான் காது குத்தன்னு உட்காந்துருந்தேன். ஒன்று எனக்கு திருமணம் பண்ணுச்சு, அண்ணன் தான் திருமணம் பண்ணுன்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணேன். 2 முறை தேடி தேடி தேதி வாங்கி திருமணம் பண்ணேன் அண்ணன்ட்ட.
ம் ம்.
அண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அண்ணெல்லாம் பிள்ளை காது குத்தக்கூடாது, நான் உடம்பு முடியாது அண்ணன் வீட்டுக்கு வரணும், என்னை பார்க்கணும் சண்டை போடுவோம். நண்பர் தோழர் கட்சி தோழர்கள் சண்டை போடுவோம். அண்ணன் உடம்பு முடியாது அண்ணனை பார்க்க சொல்லு, வர சொல்லு, அண்ணனை கூட்டுவா வீட்டுக்கு அப்படின்னு சண்டை போடுவோம். என்னன்னா அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம தலைவர், என்னை நீங்கள் நல்ல விசாரிக்க, என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் அவர் இருக்குன்னு விரும்புவாங்க.
சரி.
ஆனால் ஆதவன் அர்ஜுன் அவர்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டாரு. அந்த புத்தகத்தை அவர் தான் தொகுத்திருக்காரு. எல்லா தலைவர்கிட்டையும் அவர் தான் கட்டுரை வாங்கியிருக்காரு. அவர் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர். தலைவர் இல்லாமல் புத்தகம் வெளியிடணும் சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை? தலைவரோட விஜய் உங்களுக்கு பெரிய ஆளா? நான் கேட்குறேன், உங்களுக்கு இப்போ முக்கியமான நபரா?
இல்லை இல்லை.
ஏன் இந்த ஸ்டாண்டை நீங்கள் எடுத்தீங்க? அண்ணன் இல்லாமல் செய்ய மாட்டேன்னு சொல்ல வேண்டியதா? நீங்கள் தலைவர் தாங்க வரணும், வீடுன்னு சொல்லலாம்ல, வீடு நீங்கள் சொன்னால் கேட்கும்ல. வாய்ஸ் ஆஃப் காமன் தான் அது தொகுக்குது.
ம்.
நீங்கள் சொன்ன வீடு கேட்காதா? இல்லை விஜய் வேணாம் தலைவர் வச்சு கேட்காதா? ஏன்? அப்போ உங்களுக்கு ஒரு அந்த நிகழ்ச்சியில் ஒரு அஜெண்டா இருக்குது, உள்நோக்கம் இருக்குது.
ஒரு நோக்கம் இருக்குது,
அதனால தான் நீங்கள் அண்ணனை தலைவரை எழுச்சி தமிழர் புறக்கணிக்கிறீங்க. நான் சொல்ல புறக்கணிச்சிங்க, நாங்கள் புறக்கணிக்கல.
நீங்கள் கட்சியில் இருக்கீங்க, துணை பொதுச்செயலாளர், நீங்கள் தலைவரை கூப்பிட்டுருக்கணும். நீங்கள் வந்தால் தான் வெளியிடுன்னு சொல்லணும். நீங்கள் தலைவர் வராமல் புத்தகம் வெளியிட பண்ணி சொல்லணும். வீடுன்ட்ட
தவெக தலைவராக இல்லாமல் நடிகர் விஜய் வந்திருந்தா, ஒருவேளை கட்சி தொடங்காமல் இருந்தால் அப்போ அண்ணன் கலந்துருந்திருப்பாரா?
கண்டிப்பாக கலந்துக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, அவர் டார்கெட் பண்ணுறது திமுகவை. அப்போ திமுக கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிற கட்சி ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கூடாது, அது மாண்பு கிடையாதுங்க. அவர் திமுக வந்து விமர்சனம் பண்ணுவார், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆனால் இப்போ நான் திமுக சார்ந்த நபர்களை வந்து உதயநிதி அவர்கள்
இங்கே இன்னும் தமிழ்நாட்டில் வந்து அப்படி ஒரு சைக்காலஜி ரீதியாக வந்து அப்படி ஒரு பணப்பக்குவம் நடக்கலை. ஒரு கட்டமைப்பு இல்லை, ஒரு பொது நிகழ்ச்சியில் எல்லாரும் கலந்துக்கின்ற எண்ணம் உருவாகலை.
கட்டமைப்பு வரல.
அரசியல் கட்சிக்குள்ள வந்து தேர்தல் அரசியலில் இவர் பிடிக்கல பிடிக்கல, அவர் பிடிக்கல அவர் பிடிக்கல. நாங்கள் தாங்க சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம்னு சொல்கிறோம். எங்க நாச்சும் அண்ணாமலை பார்த்தாரா அண்ணன் கை கொடுப்பார், பொன்னர் ராதாகிருஷ்ணன் பார்த்தாரா கை கொடுப்பாரு, தமிழிசை அக்கான்னு சொல்லுவார், வானதி சீனிவாசன் சிரிச்சு கும்பிடுவார். நாங்கள் தான் சனாதனத்தை வேறறுப்போம்னு சொன்னாலும் அவங்க ஒரு கோட்பாட்டில் இருக்காங்க. ஒரு பொது சந்திக்கும் போது கை கொடுத்து போடுவாங்க.
ம்.
எந்த அமைப்பு நடத்துவாங்க அப்படி? எந்த கட்சியை விட்டுருப்பாங்களா? நம்ம கட்சிக்கு எதிராக இருக்கவங்க அவங்கள பேசக்கூடாது, இறுக்கி நிற்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. அண்ணன் ஒரு ஜனநாயகவாதிங்க, எல்லாத்தையும் அன்பாக இருக்கணும். மனித இனம் இருக்குல்ல, மனித குலம் இருக்குல்ல, அந்த மாண்பியலை தமிழ்நாட்டில் கற்றுக்கொண்டு அதை மக்கள்கிட்ட வெளிப்படுத்த ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தான்.
ஆமாம்.
அதற்கு நீங்கள் அமைப்பாய் திரளும் புத்தகத்தை படிக்கணும்.
இப்போ நான் திமுக சார்ந்த நபர்களை நேர்காணல் எடுத்தேன். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் அப்படிங்கிற அறிவிப்பு வந்தபோது. அப்போ நான் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்காங்க, உங்கள் கட்சி வெற்றி பெறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க விடுதலை சிறுத்தைகள், ஏன் thirumavalavan அவர்கள் அந்த இடத்துல கன்சிடராக கூட வரலையான்னு கேட்டதுக்கு நான் எடுத்த 10 பேரும் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க எங்கள் கூட்டணி கட்சி தான், அவங்களுக்கு நாங்கள் துணை முதல்வர் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எங்களோட வெற்றி பெறும் வரையும் தான் அவங்களுக்கான ஒரு உரிமை எங்ககிட்ட இருக்கும். வெற்றி பெற்றதுக்கு அவங்களுக்கான கோரிக்கைகளை நாங்கள் கொடுப்போமே தவிர கட்சியில் எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு கிடையாது. கட்சிக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. 10 பேர் சொன்னாங்க, நான் வேணா உங்களுக்கு சான்று தரேன், நம்ம காணொலியிலே இருக்குது. இப்போ நான் என்ன ஆனால் இருங்க முடிச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை
நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவில் இருக்கிறவங்க அப்படி ஒரு ஸ்டாண்டர்டாக கிளியராக இருக்காங்க. அப்போ விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் பிரச்சனை. ஒரு மரியாதை நிமித்தமாக போய் இதில் கலந்துக்கிறதுக்கோ இல்லைனா நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே அது வந்து இந்த திமுகவை சாடுறதுனால நாங்கள் போக முடியாது, கூட்டணி தர்மம்ன்றீங்களே, அப்போ அவங்க கிளியராக இருக்காங்க. நீங்கள் தான் நம்பி சமுதாயத்தில் உங்களோட பெயரை கெடுத்துக்கிறீங்களான்ற ஒரு விஷயம் இருக்குது.
அப்போல்லாம் பேர்லாம் கிடக்கல, நாங்கள் போனால் பேர் கெட்டுருக்கோம். அந்த நிகழ்ச்சிக்கு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் போயிருந்தாலும் பேர் கெட்டுக்கொள்ளையே எங்கள் பேர்லாம் கெடலை, எங்கள் பேர் இன்னும் உயரத்தெலாம் இருக்குது. விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழர்ங்கிறது இன்றைக்கும் பேசும் பொருளாக இருக்குது. அதெல்லாம் பேர் கெடலை. ஒரே செய்தி என்னன்னா, திமுக கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த நிர்வாகிகள், அங்கே உள்ள அமைச்சர்கள், அவர்களுக்கு ஒரு மனநிலை வரும். விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய கட்சிக்கு, நம்முடைய ஆளுகின்ற அரசியலுக்கு பங்களிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பங்கீடு கொடுக்கலாம் அப்படின்ற மனநிலை அவங்களுக்கு வரணும்.
ம்.
அதான் அண்ணன் சொல்வார், எதிரியை கூட ஜனநாயகப்படுத்தும் பார் அமைப்பாய் நூலில், எதிரிகளை கூட ஜனநாயகப்படுத்து.
ஆமாம் ஆமாம், ஜனநாயகப்படுத்து.
அப்போ நம்முடைய கருத்தையும் நம்முடைய அரசியலையும் கடத்தணும் அடுத்தவங்ககிட்ட, அவங்கள்ட்ட சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல் சூழல் என்பது காலங்காலமாக இந்த மனநிலை இருக்குது. ஒரு கட்சி ஆட்சி முறை அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்குது. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அது அந்த அந்த அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது எப்போ காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பாங்க. எல்லா மக்கள்கிட்டையும் ஏன் விடுதலை சிறுத்தை தலைவர் முதலமைச்சராக கூடாதா, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் முதலமைச்சராக கூடாதா? கேள்வி மக்கள் எழணுங்க. மக்கள் தான் முடிவு பண்ணணும். நாம் அரசியல் கட்சி நடத்தலாம், நம்மகிட்ட பெரும் மக்கள் செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் தீர்மானிக்கக்கூடிய மக்கள் அனைத்து தரப்பு பட்ட மக்கள், வாக்களிக்கக்கூடிய மக்கள், அந்த மக்கள் தீர்மானிக்கும் போது தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக உருமாறும்.
இப்போ கெட்ட பேர் வரல அப்படின்னீங்க. ஓகே, அது கெட்ட பேராகவே நம்ம எடுத்துக்க வேணாம். சர்ச்சைக்குன்னு வருது இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுனா அப்படிலாம் பண்ணாருங்கிறது.
அது காரணம் ஊடகங்கள் தான். சர்ச்சைக்கு காரணமே ஊடகங்கள் தான்.
ம்.
malin என் பேர்.
ஆமாம்.
நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் முகாம் செயலாளராக இருந்து 94ல் 93ல் முகாம் செயலாளராக இருந்து இன்னைக்கு கட்சியினுடைய மண்டல செயலாளர், மாநில இளைஞரணி துணை செயலாளர், பல்வேறு பொறுப்புகள் வச்சுருக்கேன்.
ம்.
களத்தில் நின்று மக்கள் விடுதலைக்காக போராடி இருக்கேன். ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி. கந்து வெட்டி சட்டம் என்று ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது. அந்த சட்டம் கொண்டு வரதற்கு, அந்த சட்டம் ஏற்றுனதுக்கு என்னுடைய பங்களிப்பும் இருக்குது அப்படின்றது எத்தனை பேர் தெரியும்? எத்தனை பேர் தெரியும்? தெரியாது. அப்போ அந்த ஒரு சட்டத்தை தமிழக அரசு 2002 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றினாங்க. அமைச்சர் பொன்னையன் அதை முன்மொழிஞ்சார். அந்த சட்டத்தை ஏற்றுனதுக்கு எங்களுடைய வழக்கு ஒரு முக்கியமான வழக்காக சட்டசபையில் பேசியிருக்காங்க. அப்போ இது எத்தனை பேர் தெரியும்? தெரியாது. ஊடக வெளிச்சம் கிடையாது. அப்போ ஊடக வெளிச்சம் உள்ள ஒரு நபர் இருந்தால் அது பரபரப்பாக பேசும். அப்படிப்பட்ட நபர் தான் ஆதவ் அர்ஜுன்.
ம்.
அவருக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கிது. அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர், வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு நிறுவனம் நடத்துகிறாரு, விளையாட்டு வீரர், அந்த விளையாட்டு சம்மந்தமான ஒரு சங்கத்தில் பொறுப்பாளர். இப்போ பல்வேறு அவருக்கு வந்து லாபி தொடர்புகள் எல்லாம் கிடைக்குது. அவர் வெளிச்சத்தில் இருக்கார். என்னை போன்று விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த நூற்றுக்கணக்கான போராளிகள், ஆயிரக்கணக்கான போராளிகள் களத்தில் மக்கள்கிட்ட இருந்தவங்க வெளிச்சம் கிடையாது. அதெல்லாம் தெரியாது.
அவரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுதானே துணை பொதுச் செயலாளருங்கிற பதவி அண்ணன் கொடுத்தாரு.
இல்லை அண்ணன் எப்படின்னா அதை சொல்ல முன்னாடி சொல்லிட்டலாம்.
ம்.
பண்பில் அவர் பண்பு உள்ள மனிதரில்
ஒருவேளை நீங்களும் போயிட்டு விடுதலை சிறுத்தைகளை பற்றி படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம் அண்ணன்.
அவர் பண்பாளருங்க. அவர்கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் பழகுனா உங்கள் கூட அப்படி நட்பாயிடுவார், ட்ராவல் பண்ணுவார், கேட்பார், உங்களோட நல்ல விஷயம் கேட்பார். நீங்கள் ஒரு அறிவு சார்ந்தவர் தான், நல்லா ஒரு பொலிட்டிக்கலாக அறிவாக இந்த விஷயம் அந்த விஷயம் சொன்னீங்கன்னா கேட்டுக்குவார்.
ம்.
அது யாருன்னு கேட்பார். இப்போ நானே சொன்னால் அண்ணன் கேட்பார். அவர் ஒரு முகாம் வந்து சொன்னால் கூட கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதருங்க அவர். புரியுதா உங்களுக்கு? அப்போ அப்படிப்பட்ட மனிதரை நீங்கள் வந்துட்டு தவறாக பயன்படுத்தணும், மிஸ்யூஸ் பண்ணணும்னா முடியாது. புரியுதுங்களா? இந்த கட்சியினுடைய கட்டமைப்பில் முதன்மையாக இருந்த நபர், ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்தவர் தடா பெரியசாமி நீக்கப்பட்டார்.
ம். ஆமாம்,
கட்சியினுடைய முன்னணி அரசியல் குழு தலைவராக இருந்தார் கா திருவள்ளுவன், பொன்பரப்பி பெண்ணடம் திருவள்ளுவன் கட்சியில் இருந்தார், நடவடிக்கப்பட்டார்.
நீக்கப்பட்டார்.
அண்ணன் செல்வ பெருந்தகை இன்னைக்கு இருக்கார், அவரும் கட்சி விட்டு போனார்.
ஆமாம்.
ஆர்வாளன்னு சொல்லி இப்படி ஒருத்தர் இருந்தார், கட்சி விட்டு போனார். கலைக்கோட்டு உதயம் போனார், பொதுச்செயலாளர் இருந்தாங்க. இப்படி நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஆனால் எவ்வளோ பேர் போனாலும் தலைவர் எழுச்சி தமிழரை இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் ஒருவர் கூட வந்து தடா பெரியசாமி அவர்கள் தவிர ஒருவர் கூட விமர்சனம் பண்ணல. தடா பெரியசாமி பிஜேபியில் இருந்தாலும் அந்த விமர்சனம் கூட பண்ணார்.
ம்.
அவர் பிஜேபியில் பண்ணிக்க மாட்டார். அதையும் நான் அடி சொல்கிறேன். பிஜேபியில் பண்ணார், பிஜேபியில் பண்ண சொல்லியிருப்பார், பண்ணியிருப்பார். அவர் அண்ணன் இருந்து யார் போனாலும் தலைவர் எழுச்சி தமிழர் பொதுவெளியில் யாரும் தரக்குறைவாக இல்லை தவறாகவோ இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அவர் எப்படி நடந்திருப்பாருன்னு அவர் தெரியும். அவங்கக்கிட்ட எவ்வளோ அந்யூன்யமாக இருந்திருப்பார், எவ்வளோ அன்பாக இருந்திருப்பார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் கூட ட்ராவல் பண்ண ஒருத்தர் அம்பேத்கரிச கொள்கையை பேசக்கூடிய ஒரு நபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஊடகங்கள் எப்போதுமே நீங்கள் சொல்கிறதுக்கு மாற்று கருத்து விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பார் thirumavalavan மீது. ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர், அதை பார்த்துருப்பீங்க நீங்கள்.
அவங்களாம் சும்மா ஒரு விஷயத்துங்களேன், நீங்கள் நல்லவங்களுக்கு பதில் சொல்லலாம்.
ம். சரி.
அவங்க சும்மா இதே வேலையாக இருக்கவங்க.
ஏன்னா அவரும் பறையர் பேரவை தான் வச்சுருக்காரு.
இல்லை, அதான் அவங்களாம் ஒரு வேலையாகவே செயல் திட்டமாக இருக்காங்க. அவங்க போய் அர்ஜுன் சம்பத்தோட உட்காந்துருப்பாங்க, RSS மேடைக்கு போவாங்க, பிஜேபி நிகழ்ச்சிக்கு போவாங்க.
ம் ம். சரி.
நமக்கு அது போக முடியுமா? நாங்கள் போவோமா? அவங்க வேலை அது. அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது, அதெல்லாம் பேசுகிறாங்க. நம்ம அவங்கள பற்றி பேசவே இல்லை. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தமிழா தமிழா அப்படின்னு ஒரு ஷோ ஒன்று, அதில் வந்து அம்பேத்கரிசம் பற்றி ஒரு கொள்கையை கலந்து தான் அந்த ஷோவோட டாப்பிக்கே. அதில் thirumavalavan அவர்கள் இப்போ வந்து கலந்துக்கிட்டு அம்பேத்கர்னா யார் அப்படிங்கிற ஒரு புரிதலை அங்கே வந்து உடைப்பார். அது வரைக்கும் அங்கே பேசினவங்களோட புரிதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் அம்பேத்கர்னு சொல்லி ஒரு புரிதலை உடைப்பார். அம்பேத்கரோட நூலை புறக்கணிக்கிற அளவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தியலை இப்போ கொண்டு வந்தாங்கல்ல. ஸோ இதெல்லாம் யார் உருவாக்குறா, என்ன நோக்கத்தோட உருவாக்குறா அப்படின்னு.
அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை தமிழக சேரிகளில் தமிழக இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த பங்கு அண்ணன் எழுச்சி தமிழருக்கு தான். ஆயிரக்கணக்கான மேடைகளில் அம்பேத்கரை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவார்.
ம்.
புரியுதுங்களா? வந்து மதுரையில் அம்பேத்கருடைய பிறந்த நாள், புரட்சி அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழான்னு பேர் வச்சார். என்ன பேரு?
சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா.
சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா. ஏப்ரல் 14. ஏப்ரல் 14 வந்தா சித்திரை திருவிழா மதுரை நடக்கும். மதுரை சித்திரை நடக்கும், சித்திரை திருவிழா நடக்கும்ல. அந்த சித்திரை திருவிழா மாதிரி புரட்சி அம்பேத்கருடைய பிறந்த நாளை சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா வச்சாரு. டிசம்பர் 6 புரட்சி அம்பேத்கருடைய நினைவு நாளை சாதி ஒழிப்பு போராளிகளின் நினைவு நாள் வச்சாரு. அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள்னாரு. எரிபடும் சேரியிலிருந்து இடிபடும் மசூதியிலிருந்து புறப்படும் விடுதலை சூறாவளின்னு சொன்னார். புரியுதுங்களா? அந்த மாதிரி புரட்சி அம்பேத்கரை தமிழக இளைஞர்கள் மத்தியில் அடையாளப்படுத்தி எழுச்சி தமிழர். ஒரு மணி நேரம் ஆங்கிலத்தில், ஒரு மணி நேரம் ஆங்கிலத்தில் மதுரையில் சுப்ரீம் ஹோட்டலில் SST யூனியனில் தலைவர் எழுச்சி தமிழர் ஆங்கிலத்திலே அம்பேத்கரை பற்றி பேசினார்.
ம்.
இன்றைக்கும் ஆங்கிலத்தில் அம்பேத்கரை பற்றி யாருன்னா தமிழ்நாட்டில் பேசிட்டு நான் காதட்டுக்கிறேன், சவால் விடுறேன். இல்லை அம்பேத்கரை பற்றி தமிழில் யாரும் பெருசாக அம்பேத்கரை பற்றி பேசி நான் காதட்டுக்கிறேன். அந்த மாதிரி அம்பேத்கரை வலிமையாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தது தலைவர் எழுச்சி தமிழர். அவர் புறக்கணிச்சிட்டான்னு சொல்றது அவதூறு, அது அவதூறு, அவதூறு பரப்புறாங்க.
அவதூறு பரப்புறாங்க.
அதனால் வந்து அந்த அவதூறு எல்லாம் விடுதலை சத்தில் ஆயிரக்கணக்கான அவதூறுகளை கடந்து நிற்கிறான். அதெல்லாம் தட்டி போயிட்டே இருப்போம்.
Aadhav Arjuna அவர்களை பொதுச் செயலாளராக நியமித்தப்பவும் அவர் கட்சியில் ஒரு நல்ல மும்முரமாக வேலைகள் பார்க்கும்போது கட்சிக்குள்ள பல பேர் அவர் மீது வந்து ஒரு வித காழ்ப்புணர்ச்சின்னு சொல்ல முடியாது, வன்மத்தில் இருந்ததால ஒரு கருத்துக்கள் வருது.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு கட்சிக்குள்ளே வன்மம்லாம் கிடையாது.
ம்.
மக்கள்கிட்ட வேலை செய்யணும். என்னை பொறுத்தளவுக்கு களத்தில் நிற்கணும்.
சரி.
நீங்கள் மேலோட்டமாக வந்துட்டு வர்றது அரசியல் பண்ண முடியாது.
கட்சிக்குள்ளே கட்சி நடத்துறது.
அது சும்மா பந்தா காட்டிக்கிட்டு மேடைகளை பார்த்தோன்னா மேடையில் போய் நின்றுக்கிட்டு அப்படி கையை காட்டுறது, அப்படி தலைவரோட நில்லுங்க, தலைவரோட இருங்க.
ம்.
அது இல்லை, மக்கள்கிட்ட நிற்கணும், களத்துக்கு போகணும், மக்களோட மக்களாக வாழணும். அது வந்து எல்லாருக்கும் வரணும்.
ம்.
அது வராதுல்ல சில பேர்த்துக்கு. ஏன்னா அவங்க வாழ்வு முறை வேறு, நம்ம வாழ்வு முறை வேறு. அப்படி தான் பார்க்க முடியும்.
இப்போ திரும்பவும் ஆதவ் அர்ஜுன் 6 மாதம் கழித்து சேர்த்து கொள்ளப்படுவாரா? சேர்த்து கொள்ளப்படுற மாதிரி இருந்தால் என்னென்ன மாதிரியான கண்டிஷன்கள்லாம் அண்ணன்?
நான் அவருக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, அமைப்பாய் திருள் நூலை படிங்கள்.
ம்.
6 மாத இடைநீக்கத்துக்கு இடையில் நீங்கள் ambedkar அண்ணன் எழுச்சி தமிழ் எழுதிய அமைப்பாய் திருள் கட்டுரை 58 இருக்குது. 58 நாச்சும் படிக்கலை, நான் ஒரு 10 கட்டுரை படிங்க.
ம்.
இது அவருக்கு நான் சொல்கிற ஆலோசனை, ஒரு நட்பின் அடிப்படையில்.
கடைசியாக ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன் நான். என்ன அப்படின்னா, கிடைக்கும் மேடைகளில் விஜய் அவர்கள் வந்து thirumavalavan அவர்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு எப்போதுமே தவெக மீது கூட்டணியோ இல்லைன்னா அவங்களோட ஒரு நட்புறவோ வச்சுக்கணும் அப்படிங்கிற தாட் இல்லையா?
இல்லை, தோழமையாக இங்கே எல்லா அரசியல் கட்சிகளும் அண்ணன் எழுச்சி தமிழர் தோழமையாக நினைப்பார்.
அவர் நினைக்கிற மாதிரி அவரோட மனது ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும், தம்பியை தான் நினைக்கும்.
இல்லை, அது இல்லை, தோழமையாக இங்கே உள்ள எல்லா அரசியல் கட்சியோடையும் விடுதலை சிறுத்தைகள் இணக்கமாக இருப்போம், தோழமையாக இருப்போம், நட்பாக இருப்போம்.
அந்த
அதில் ஒன்றும் முரண்பாடெலாம் கிடையாது. அரசியல் ரீதியாக கருத்து ரீதியாக ஏதாச்சும் விமர்சனம் பண்ணால் அது கருத்து சொல்கிறோம், அப்படிதான் ஒழிய மற்றபடி தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அளவுக்கு அனைத்து அரசியல் கட்சிகிட்டையும் அண்ணன் எழுச்சி தமிழரும் சரி விடுதலை சிறுத்தையும் நட்பு தோழமையோடு தான் இருப்போம்.
கூட்டணி
கூட்டணியும் தான் திமுக இருக்கும்ல,
இல்லை, அதான் எதிர்காலத்தில் சொல்கிறேன் நான்.
திமுகவோட தான் 26 கூட்டணி. அப்புறம் இல்லை கூட்டணி தான் சொல்கிறோம்ல.
காத்திருந்து பார்ப்போம், காலம் என்ன வேணால் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்கள் நேரத்துக்கு.
கண்டிப்பாக. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, நன்றி.